வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துவரம் பருப்பு தீபம் வந்து எப்படி ஏற்றணும், எந்த கிழமை ஏற்றணும், எந்த நேரம் வந்து ஏற்றணும் அப்படி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துவரம் பருப்பு தீபம் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து நிறைய பேர் வந்து ஏற்றி அதனால் வந்து பலன் வந்து அதிகமான அளவில் வந்து கிடச்சிருக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு துவரம்பருப்பு தீபமும். இந்த தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் வந்து ஏற்றணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து மிகவும் உகந்த நாள். முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு அப்படின்றது வந்து மிகவும் பிடித்த ஒரு விஷயம். அதனாலே வந்து நீங்கள் வந்து சேல்ரி வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து துவரம்பருப்பை வந்து வாங்கிடுங்க. வாங்கிட்டு உங்களோட பூஜை அறையில் வந்து வைத்து நீங்கள் வந்து வழிபடுங்க, பூஜை பண்ணுங்கள். உங்களோட பூஜை அறையில் எப்போதுமே வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து துவரம்பருப்பை வந்து கொட்டி வச்சுருங்க. அது வந்து உங்கள் பூஜை அறையில் வந்து எப்போதுமே வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி துவரம்பருப்பை வந்து அதிகமாக வந்து தானம் பண்ணுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு வந்து துவரம்பருப்பை வந்து தானம் பண்ணுங்கள். துவரம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒன்று. முருகப்பெருமானுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து மிகவும் வந்து பிடிக்கும். இப்போ வந்து நான் இந்த தீபம் வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இந்த தீபம் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து ஏற்றணும். 9 வாரங்கள் வந்து ஏற்றணும். இது வந்து எதுக்கு ஏற்றணும் அப்படின்னா நல்ல வேலை வந்து கிடைக்கணும். வேலையே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, இல்லை வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலை வந்து கிடைக்காம இருக்குது அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு, ஆனால் வந்து ஏதாவது ஒரு தடங்கல்னால வந்து அந்த வேலை வந்து கிடைக்காம போயிருக்கும், அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து இருக்கிற ஊர்லேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கீங்க, இல்லை சம்பளம் வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது, அது வந்து அதிகமாகணும், சம்பளம் வந்து அதிகமான வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து வெறும் சம்பளத்துக்காக மட்டும் பார்க்காம உங்களுக்கு வந்து அந்த வேலை வந்து ரொம்ப பிடிச்சி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எதுக்கு வந்து எந்த மாதிரி நீங்கள் வந்து வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நல்ல வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது வந்து இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து மிகவும் எளிமை தான். முருகப்பெருமானுக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து எவ்வளோ வந்து விசேஷமான ஒன்றோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு தீபம். இந்த தீபத்தை வந்து ஏற்றி நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து நல்ல நல்ல வேலைகள் வந்து கிடச்சிட்ருக்கு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டு வந்து பார்த்திங்கன்னா பித்தளை தட்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய வந்து பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் வந்து பரவாயில்ல, நீங்கள் வந்து செரமிக் தட்டையும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த தட்டில் வந்து துவரம்பருப்பை வந்து கொட்டிட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அகல் விளக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றணும். ஒரு மலர் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். மலர் வைத்துட்டு நீங்கள் வந்து சிகப்பு திரி வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து ஏற்றணும். இந்த தீபம் வந்து எவ்வளோ நேரம் வந்து எரியணும் அப்படின்னா, இந்த தீபம் வந்து அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரையும் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எரியணும் இந்த தீபம். அப்படி எரியும் போது வந்து பார்த்திங்கன்னா நன்மை வந்து ஏராளமாக வந்து இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணணும். கந்த சஷ்டி கவசம் இல்லை கந்த குரு கவசம் வந்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து எரிய விடணும். நன்றாக வந்து வேண்டுதல் வந்து வேண்டிட்டு நீங்கள் வந்து பூஜையை வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து 9 வாரங்கள் வந்து பண்ணணும். உங்களுக்கு வந்து மனசுக்கு நினச்ச வேலை, உங்களுக்கு வந்து என்ன வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ, அந்த வேலைக்காக நீங்கள் உழைச்சிட்ருக்கீங்களோ, கண்டிப்பாக அந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக வந்து இருக்குது. இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வந்து ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் ஹோரை டைமிங் இருக்கு இல்லையா, செவ்வாய் ஹோரை நேரம், அந்த நேரத்தில் வந்து ஏற்றுறது வந்து மிகவும் வந்து சிறப்பு. அந்த நேரம் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். காலை 6 to 7 அந்த நேரத்தில் ஏற்றும் போது மிகவும் வந்து விசேஷமான பலன்களை வந்து கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா காலையில் வந்து நீங்கள் ஏற்றலை அப்படின்னா மதியம் 1 to 2 இந்த நேரத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல விசேஷமான பலன் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நேரமும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து இந்த நேரமும் நீங்கள் தவற விட்டுட்டீங்க ஏற்றலை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 8 to 9 இந்த டைமை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். முடிந்தவரை எல்லாராலும் இந்த டைமில் வந்து ஏற்ற முடியும். ஏன்னா எல்லாருமே இந்த டைமில் வந்து ஃப்ரீயாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமை யாச்சும் வந்து பயன்படுத்தி இந்த தீபத்தை வந்து ஏற்றி வந்து பாருங்கள். ஆனால் வந்து காலையில் ஏற்றுறது வந்து மிகவும் ஒரு விசேஷமான ஒன்று. அதே மாதிரி வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து பலன்கள் வந்து அதிகமாக வந்து இருக்கும் அப்படின்னு, அதையும் வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அங்கே அதில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி அதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைக்கும். துவரம்பருப்பு தீபம் வந்து கண்டிப்பாக பலன் வந்து கொடுக்கும். நினச்ச வேலை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு அதிக அளவில் வந்து வாய்ப்புகள் வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் வந்து நம்புங்க. உங்களுக்கு வந்து வேலையே கிடைக்கல அப்படின்னு வந்து மனசுடைஞ்சு வந்து போயிடக்கூடாது. எதுவுமே வந்து நினச்சோன்னே வந்து கிடைக்கல அப்படின்னு வந்து எப்போவுமே மனசு உடஞ்சி போகாமல் நம்ம வந்து வெயிட் பண்ணணும், காத்திருக்கணும். அதுக்கான முயற்சிகள் கரெக்டாக வந்து அதுக்கான முயற்சிகள் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எல்லா விஷயத்துலேயும் வந்து சக்ஸஸ் வந்து கிடைக்கும். அதனால் வந்து மனசை வந்து தளர விடாமல் வந்து இருக்கணும். நல்லா வந்து இருக்கிற வாழ்க்கையை வந்து நல்லா வந்து வாழணும், நல்லா வந்து கொண்டு போகணும். எப்போவுமே வந்து கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த தீபம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கும். நன்றி, வணக்கம்.